திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது வந்து ஒரு சமூக நீதிக்கான ஆட்சிதான் சமூக நீதி அப்படின்றது ஒரு சுய மரியாதைக்கானது அப்படின்றப்ப கல்வி பொருளாதாரமாக இருக்கட்டும் மருத்துவம் பாலின சமத்துவம் வேலை வாய்ப்பு இது அத்தனையிலுமே வந்து ஒரு ஒற்றை மாநிலம் வந்து சாதித்து காட்டியது என்றால் அப்படிப்பட்ட ஒரு மானுடவிய தத்துவம் தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் உதயமானது எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தமிழ் சமுதாயத்தினுடைய காவல் அரணாக நம்முடைய கழகம் செயல்பட்டு ஒரு போக்கு ஆட்சி இன்னொரு இந்த ரெண்டின் மூலமாக தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களை விட தலை சிறந்த மாநிலமாக மாத்திக்கிட்டு வரலாம் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சி மலருக்கு பொறாம ஏற்படுத்தக்கூடிய வளர்ச்சியா இருக்கு ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் கூட பத்தாது அதாவது திங்கிங்லேயே தான் இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் மக்களுக்கு இன்னும் என்ன பண்ணலாம் அதை பற்றி தான் யோசிச்சே இருக்காரு பத்து வருஷமும் அண்ணா திமுக ஆட்சி இருந்தது அப்போவே யாரும் செயல்படாது இதை இவங்க வந்து ரெண்டரை வருஷத்துல நல்லா செஞ்சுருக்காங்க அதனால் என்னை பொறுத்த நான் ஒரு பொது மனுஷனாக பேசுகிறேன் மனசாட்சின்னு ஒரு வந்து கண்டிப்பாக இந்த ஆட்சியை வந்து இல்லை குறை சொல்ல முடியாது இதை விட ஒரு நல்லதை யாரும் கொடுக்க முடியாது மத்திய அரசுல வர வேண்டிய நிதி வரல நமக்கு இருக்கக்கூடிய ஆளுநர் இருக்காரு அவர் பல நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்காரு சோ இந்த பல நெருக்கடிகளுக்கு மத்தியில மிக சிறப்பா ஆட்சி நடத்திட்டு இருக்காரு சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் அனைத்து பணிகளும் இடம்பெறணும் அதிகாரத்தை அடையணும் அந்த சமூக நிதியை நிலைநிறுத்துவதுதான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட லட்சியம் அதுக்காகத்தான் இத்தனை திட்டங்களும் இதுக்கு தேவையான எல்லாவற்றையும் செஞ்சு தர நான் கண்வழியாக இருப்பவர்கள் அவர்களை வந்து சீர் கண் வழிக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னார் அதனையும் தாண்டி கலைஞர் அவர்கள் நான் பெரியாரால் தயாரிக்கப்பட்டேன் அண்ணாவால் சீர் செய்யப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த மூவராலும் பிறப்படுத்தப்பட்டவர் தான் நமது தளபதியார் அவர்கள் திமுக ஆட்சி என்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிடத்தினுடைய உள்ளடக்கம் எல்லாருக்கும் எல்லாம் வாய்த்து விடக் கூடாது என்று நினைப்பவர்கள் தான் திராவிட மாடலை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் படிப்பு மறுக்கப்பட்ட சமூகத்துக்கு படிப்பை கூட கல்லூரி கல்வி அடைய முடியாதவருக்கு கல்லூரி கல்வியை கூட ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் சமூக பங்களிப்பு அதிகப்படுத்த ஒதுக்கப்படுவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை பெற்றுத்தான் ஆணைக்கு இணையர் பெண் பெண்களுக்கு பொருளாதார விடுதலை வழங்கு பெருந்தொழில்களை மட்டுமல்ல சிறு தொழிலை வளர்த்திடு நகர்ப்புற பகுதிகளுடைய கிராமப்புறங்களும் செழிக்க வேண்டும் அனைத்து துறைகளும் சிறக்க வேண்டும் அனைத்து மாவட்டங்களும் வளம் பெற வேண்டும் மாநிலத்தின் மரம் என்பது வளர்ச்சியால் தெரிய வேண்டும் இதுதான் திராவிட மாடல் வளர்ச்சி மற்ற மாநில முதல்வர்களோட நம்ம மாநில முதல்வர் வந்து முதன்மையான முதல்வராக இருக்கிறாரு அப்படின்னாக்கா என்ன காரணம் அவர் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் தான் காரணம் சாதனைகளை செஞ்சா யாருக்குதான் பொறாம வராது வெளியில இருக்கிற மாநில தலைவர்களும் பார்த்து பொறாமப்படுறாங்க இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சிக்கு வந்து ஒரு முப்பது மாதங்கள் ஆகிறது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு திட்டங்களுக்கு மேல செயல்படுத்திட்டு இருக்காரு நமது முதல்வர் அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா முத்தான திட்டங்கள் தான் மக்களுக்கு பணி செய்ய தொண்டு செய்ய கிடைத்த வாய்ப்பா தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறதையும் முதலமைச்சர்ங்கிற நாற்காலியில் அமர்ந்திருக்கிறதையும் நான் நினைக்கிறேன் தமிழ்நாடு அனைத்து துறையிலும் முன்னேறி இந்தியாவோட தலை மாநிலமாக ஆனதுன்னு சொல்லணும் அந்த ஒற்றை இடக்கோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் அனைத்து தரப்பு மக்களின் அரசாக அனைத்து தரப்பு மக்களும் போற்று அரசாக நமது திமுக அரசு போற்றப்பட்டு வருகிறது இப்ப நம்மளோட மாநிலத்தில் அந்த காலை உணவு திட்டத்தை வச்சு தான் தெலுங்கானாவிலே வந்து அமல்படுத்தாங்க அப்படின்றப்ப தமிழ்நாடு இஸ் ரோல் மாடல் ஸ்டேட் முதல்வரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு சட்ட நுணுக்கங்களும் ஒவ்வொரு அடியடுப்பு வைத்து பார்க்கும் பொழுதும் உண்மையிலேயே இந்தியாவிலேயே இது போல் ஒரு முதலமைச்சரை பார்க்கவும் முடியாது எல்லா விஷயத்துலேயும் தொடர்ந்து அவர் வந்து பெரிய காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரு என்னது அரசாங்கம் இன்றைய நிலைமையில நல்லாவும் இருக்கு மழை பெஞ்ச மறுநாள் தண்ணி தேவைக்கூடிய வாய்ப்பு எதுவும் இல்ல நல்லா வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க ஒரே நேரத்துல இப்போ மழை வந்து இவ்வளவு சமாளிக்கிறாங்க ஏற்கனவே இருந்த ஆட்சி வந்து தண்ணி தங்கி ரொம்ப இடங்கள்ல டிராபிக்கே ஜாம் ஆயிருச்சு இப்ப அந்த டிராபிக் ஜாமே கிடையாது எக்ஸாம் புயல் எப்படி வந்து போது அதே மாதிரி நம்ம புயல் வேகத்துல குப்பையெல்லாம் அகட்டினாங்க வீடா இருக்கு தண்ணி பேஞ்சாலும் உடனே வடிஞ்சிருது அதனால நல்ல ஆட்சி நடத்துறாங்க ஒரு அரசியல் கட்சி மக்களோடு இணையிறது நேரடியே தெரியுது உங்கள் கனவுகளை நிறைவேற்ற மாற்றியது உங்கள் கவலைகளை போக்கு மாற்றியது தொல்லை இனி இல்லை வானமே உங்களது எல்லை